Welcome to Athiyan Institute. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Statistics புள்ளியியலில் வரக்கூடிய இடைநிலை அளவு, அதாவது Median அப்படின்ற கான்செப்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோவில் இதில் கேட்கக்கூடிய பேசிக் மாடலை பற்றி மட்டும் பார்த்துருந்தோம், சரிங்களா? பேசிக்காக கேட்கக்கூடிய மாடல். ஸோ அது கவர்மெண்ட் எக்ஸாம், டிஎன்பிஎஸ்சி சரி, எந்த ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் பேசிக்காக அது கேட்பாங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த பேசிக்கை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கஷ்டமான ஒரு சில கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். அது யாருக்கு அப்படின்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு T N TET exam paper one paper two படிக்கிறவங்க, இல்லை நியமன தேர்வு ஆசிரியர் நியமன தேர்வு எஸ்ஜிடி எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிற மாடல்ஸ்லேருந்து கொஷின்ஸ் கேட்குறாங்க. டிஎன்பிஎஸ்சியில் ஸ்டாட்டிஸ்டிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற மாடலை கொஷினாக கேட்குறாங்க, சரிங்களா? ஓகே, அதர்வைஸ் மிச்சவங்க அந்த பேசிக் கான்செப்ட் மட்டும் பார்த்தாலே போதும். நீங்கள் போலீஸ் எக்ஸாம் படிக்கிறீங்க, இல்லை டிஎன்பிஎஸ்சியில் group one group two group four படிக்கிறீங்க, ஸோ எல்லாத்துக்குமே அந்த பேசிக் மட்டும்தான் கேள்வியாக கேட்பாங்க. ஓகே, பட் இருந்தாலும் இந்த மாடல் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னா தாராளமாக கவனிங்க. இது ரொம்ப கஷ்டம் இல்லை, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஃபார்முலா படி போகணுமா? இல்லை, ஃபார்முலா படி போவேணாம். நான் சொல்கிற இந்த கான்செப்டை அப்படியே நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சும். ஓகே, திரும்பவும் சொல்கிறேன், டெட்டு பேப்பர் ஒன்றா இருந்தாலும் இப்போ பார்க்க போகிற வீடியோஸில் கேட்கக்கூடிய மாடல்ஸும் நமக்கு கேள்வியாக கேட்குறாங்க. ஓகே, ஸோ இதில் எந்த கொஷின் எடுக்க போகிறோம் அப்படின்னா, டெட்டில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷினை வச்சு தான் நம்ம சொல்லித்தர போகிறோம். ஓகேவா, பார்த்துலாமா? ரைட். ஸோ அதுக்கு முன்னாடி ஆசிரியர் தகுதி தேர்வு படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம மேத்ஸ் கிளாஸஸ் எல்லாத்தையுமே ஃப்ரீயாக யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஃபுல் கிளாஸஸாகவே நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். மொத்தம் இருபத்தஞ்சு டாப்பிக்காக பிரித்து நம்ம கிளாஸஸ் எடுத்திருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாத்துக்குமான ஒரே பிளேலிஸ்ட் லிங்காக உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமாண்ட்லேயும் கொடுக்குறோம், சரிங்களா? ஸோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும், ஃபஸ்ட் கமாண்ட்லேயும் அந்த லிங்க்கை கொடுக்குறோம். ஸோ கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஆர்டர் வைஸ் ஃபஸ்ட்டு கிளாஸ்லேருந்து இருபத்தஞ்சாவது டாபிக் கிளாஸ் வரைக்கும் அப்படியே ஆர்டர் வைஸ் இருக்கும். ஒவ்வொன்றா நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். Okay, right. So இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் ப்ரீவியஸ் ப்ரீவியஸாக நம்ம என்ன சொல்லிக்கோமோ அதை பார்த்தா தான் புரியும். ஓகே, ரைட், பார்த்துடலாமா? ரைட், கவனிங்க. இந்த கொஷின் எங்கே கேட்டிருக்காங்க அப்படின்னா டெட் பேப்பர் டூவில் கேட்ட ஒரு கொஷின் பாருங்க. ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ரெண்டு பேப்பர் டூ என்னைக்கு நடந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி நாலாம் தேதி ஃபோர் நூன் மார்னிங் செஷனில் நடந்த ஒரு கொஷின். ஆஃப்டர்நூனில் மார்னிங்கில் நடந்த கொஷின் நூற்றி பத்தொம்போதாவது கொஷினாக இருக்கும், செக் பண்ணி பாருங்க. ஓகே, அப்போல்லாம் அப்படிதான் நடந்துச்சு.
பத்து நாளாக காலையில் மத்தியானம்னு ஒரு பத்து பத்து பேட்ச் வரை நடத்துனாங்க. ஓகே, ஸோ இனி வர்றது அப்படிலாம் இருக்காது. ஒரே ஒரே கொஷின், ஓஎம்ஆர் கொஷின், ஓஎம்ஆர் கொடுத்து ஃபில் பண்ணுற மாதிரி ஒரே கொஷினாக தான் இனி வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இனி ஆன்லைன் டெஸ்ட்டாக இருக்காது, எல்லா பத்து நாள்லாம் நடக்காது, ஒரே நாளில் முடிஞ்சிடும். ஓஎம்ஆர் அப்படியே கொஷினை நீங்கள் வீட்டில் எடுத்து வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த மாடலில் வைக்க போகிறாங்க. ஓகே, இந்த கொஷின் பாருங்கள். இடைநிலை அளவு Median கேட்டிருக்காங்க. ஸோ Median கண்டுபிடிக்கணும். என்ன அப்படின்னா, அங்கே பார்த்தது டைரக்டாக ஒரு டேட்டாவாக இருக்கும், Median கண்டுபிடிக்கணும், அதான் பேசிக்காக இருந்திருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா டேபிளில் கொடுத்துட்டு Median கேட்பாங்க, இடைநிலை. ஸோ டேபிளாக கொடுக்கும்போது அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, இங்கே மேலே கொடுத்துருக்க டேட்டாஸ் வந்து ஜீரோ டு பத்து, பத்து டு இருபது. ஸோ இப்படி இன்டர்வல்ல கொடுத்தாங்கன்னா பிரிவு இடைவெளின்னு சொல்லுவாங்க. இப்படி கொடுத்தாங்கன்னா அது ஒரு மாடல். ஓகே, இங்கே அப்படி கொடுக்கல, மேலே பாருங்களேன் டைரக்டாக வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க. இப்படி கொடுத்தா ஒரு மாடல். இது ரொம்ப பேசிக்கான மாடல். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஃபார்முலா வைஸ் போகிறது. இது டைரக்டாகவே ஆன்சர் பண்ணிடலாம். இதுக்கு ஃபார்முலா யூஸ் பண்ணணும். ஆனால் அதையும் நான் ஈஸியாக சிம்பிளாக சொல்லித்தரேன், புரியுதுங்களா? ஸோ இந்த ரெண்டு மாடலை புரிஞ்சுக்கிட்டீங்களா? மேலே இருக்க இந்த வேல்யூஸ் வந்து இப்படி இன்டர்வல்ஸாக மாற்றி கொடுத்தாங்கன்னா அது இன்னொரு மாடல். இது டைரக்டாக கொடுத்தா இது சிம்பிளான மாடல்னு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்ப்போமா? ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோனையும் இந்த டேபிளில் மேலே இருக்கு இல்லையா, அந்த வேல்யூஸை ஏறு வரிசையில் எழுதணும். எப்படி எழுதலாம்? மேலே இருக்க டேட்டாஸ் பார்க்கணும். நூற்றி ஐம்பது, ஒன் ஃபிஃப்டி. ஓகே, அதுக்கு நேராக இருக்கிறது எட்டு. ஸோ ஒன் ஃபிஃப்டினா எட்டு தானே வரணும். அடுத்தது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ அதுக்கு நேராக நாலு. அடுத்தது நூற்றி ஐம்பத்தி நாலு. ஸோ இப்படி ஆர்டராக இதை ஏறு வரிசையில் எழுதி அதுக்கு நேராக இருக்கிறத நீங்கள் நேராக எழுதிட்டே வரணும். ஓகேவா? அப்படி எழுதுனா உங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, கவனிங்க, நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணதை அப்படியே காமிக்கிறேன். ஸோ அப்படி பார்க்கும்போது டைரெக்டாக உங்களுக்கு ரைட். ஸோ என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஸோ இதான கொஸ்டின், ஸ்டூடெண்ட்டோட ஹைட்டு கலர் மாற்றி கொடுக்கவா? ஓகே, ஸ்டூடெண்ட்டோட ஹைட்டு ஏறு வரிசையில் எழுதும்போது உங்களுக்கு இப்படி தான் கிடைக்கும். ஸோ அதுக்கு நேராக இருந்ததும் எழுதியிருக்கணும். நூற்றி ஐம்பதுக்கு நேராக எட்டு இருந்திருக்கும், நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அந்த டேபிளில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கு நேராக நாலு, நூற்றி ஐம்பத்தி நாலுக்கு நேராக மூணு. ஸோ அது அந்த வேல்யூஸை கரெக்டாக இங்கேயே எழுதிடணும். ஓகேங்களா? ஸோ இது கொஷினில் கொடுத்துருந்தது. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, குவிவு நிகழ்வெண் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃப்ரீக்குவென்சி தெரியல, குமுலேட்டிவ் ஃப்ரீக்குவென்சி. குவிவு நிகழ்வெண்ணா என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு டேட்டா அப்படியே தான் வரணும். எட்டுனா எட்டு. அடுத்து இங்கே வர்றது என்னன்னா எட்டு ப்ளஸ் நாலு, எட்டு ப்ளஸ் நாலு பன்னெண்டு. ஓகே, அடுத்தது பன்னெண்டு ப்ளஸ் மூணு பதினஞ்சு, பதினஞ்சு ப்ளஸ் ஏழு ஓகேவா இருபத்தி ரெண்டு. ஸோ இப்படி மாற்றி மாற்றி எழுதுறது, புரியுதுங்களா? அடுத்து இருபத்தி ரெண்டு ப்ளஸ் மூணு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு ப்ளஸ் பன்னெண்டு முப்பத்தேழு, முப்பத்தேழு ப்ளஸ் நாலு நாற்பத்தி ஒன்று. ஸோ இதுதான் இப்படி எழுதுறதுக்கு பேர் தான் என்னது, குவிவு நிகழ்வெண் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அந்த குவிவு நிகழ்வெண் எழுதுறீங்க இல்லையா, forty one. Okay, forty one வந்துருச்சு இல்லையா? இது என்ன அப்படின்னா இது மொத்தத்தையும் ஆட் பண்ணால், இது எல்லாத்தையும் கூட்டுனாலும் உங்களுக்கு நாற்பத்தி ஒன்று தான் கிடைக்கும். செக் பண்ணி பாருங்க. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணும்போது ஃபார்ட்டி ஒன் கிடைக்கும். ஸோ அதுதான் என் அப்படின்னு சொல்லுவோம். N equal to forty one. ஓகேவா? இல்லை இதை டைரக்டாக இங்கே இருக்கிறத எடுத்துக்கிட்டாலும் சரி, n equal to forty one. இதுவரை புரியுதா? இனிதான் ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிளான விஷயம். கவனிங்க, திரும்பவும் சொல்கிறேன், இன்டர்வல்ல இருக்கக்கூடாது. இன்டர்வலில் இருந்தால் அது அடுத்த மாடல். இது என்னது, இன்டர்வல் இல்லை, நார்மலாக இருக்குது. ஸோ என்ன பண்ணுறீங்க, இது அப்படியே இது ஃப்ரீக்குவென்சி அவங்க கொடுத்தது, அதுக்கு குமுலேட்டிவ் ஃப்ரீக்குவென்சி குவிவு நிகழ்வெண் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த எண்ணோட வேல்யூ இது எல்லாத்தையும் கூட்டினா என்ன, அதை பார்க்கணும். நாற்பத்தி ஒன்று. இந்த இங்கே வந்திருக்க வேல்யூ ஒத்தப்படை, ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணா, அதாவது ஆட் நம்பரா ஈவன் நம்பரான்னு பார்க்கணும். சரிங்களா? ஆட் நம்பர்னா ஒரு மாடல், ஈவன் நம்பர்னா ஒரு மாடல், ரொம்ப ரெண்டுமே சிம்பிள் தான். இப்போ ஆட் நம்பர் தான் நான் நாற்பத்தி ஒன்று வந்திருக்கு. அப்போ என்ன சார் பண்ணணும் அப்படின்னா நாற்பத்தொன்று ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு, அதாவது ஃபார்முலா படி சொல்லணும்னா Median என்னன்னா n plus one by two. So அதான் சரிங்களா, அதைத்தான் நான் எழுதியிருக்கேன். இந்த எண் என்ன வந்திருக்கோ அதோட ஒன்றை கூட்டி ரெண்டால வகுக்கணும். அப்போ நாற்பத்தொன்று ப்ளஸ் ஒன்று நாற்பத்தி ரெண்டு பை ரெண்டு என்ன சார் வரும், இருபத்தி ஒன்று. ஓகே, அவ்வளோதான். அப்போ இருபத்தி ஒன்றாவது உறுப்பு, இதை நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இதே ஈவன் நம்பராக இருந்தால் இந்த இடத்துல வேற வரும், வேற மெத்தடில் அப்ளை பண்ணணும். புரியுதுங்களா? ஸோ ஒற்றை எண் ஆட் நம்பர்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இதோட ஒன்றை கூட்டி ரெண்டாவது டிவைட் பண்ணணும். அப்போ டுவெண்ட்டி ஒன். அப்போ இருபத்தி ஒன்று இங்கே பார்க்கணும், இருபத்தி ஒன்று இருக்கா? இல்லை. அப்போ இருபத்தொன்னுக்கு அடுத்தது இருக்கா? இருபத்தொன்னுக்கு அடுத்தது என்ன வரும்? முன்னாடி கிடையாது. இருபத்தொன்னுக்கு அடுத்து என்ன இருக்கு? இருபத்தி ரெண்டு. இப்போ இந்த இடத்துல பதினேழு வந்திருந்தாலும் பதினஞ்சு தானே இருக்கு. பதினஞ்சுக்கு அப்புறம் பதினே பதினேழுக்கு அப்புறம் என்ன வரும்? இருபத்தி ரெண்டு தான் இங்கே இருக்கு. அப்போ இதை தான் எடுக்கணும். புரியுதுங்களா? இருபத்தொன்னு வந்திருந்தாலும் பதினேழு வந்திருந்தாலும் இந்த இடத்துல என்னதான் இருபத்தி ரெண்டு தான் எடுக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அப்போ டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஒன் இல்லை அப்படின்னா அதுக்கு மேலே இருக்க வேல்யூ என்ன இருக்கோ அதை எடுக்கணும். அப்போ டுவெண்ட்டி டூ. ஓகே, ஸோ இதுதான் நமக்கு இந்த இதுக்கு நேராக இங்கே வர்றதா Median, அவ்வளோதான். அப்போ இடைநிலை அளவு நூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு அர்த்தம். ஸோ இடைநிலை Median எப்பயுமே இங்கே தான் பார்க்கணும், இடைநிலை அளவு எப்பயுமே இதில் தான் பார்க்கணும். ஓகேவா? அந்த இடைநிலை அளவு இங்கே தான் பார்க்கணும். இந்த இந்த மாதிரி விஷயங்களை யூஸ் பண்ணி இங்கே வரணும். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த இருபத்தி ரெண்டுக்கு நேராக இருக்கதான் Median நூற்றி ஐம்பத்தஞ்சு. புரிஞ்சிருச்சா? போகிற புரியுதுல? Okay right. இப்போ அடுத்த கொஸ்டின், இதே ரெட்டைப்படை என்ன இரட்டை எண்ணா இருந்தால் ஈவன் நம்பர் வந்துச்சுன்னா என்ன சார் பண்ணுறது? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டினில் பார்க்கலாமா? ஓகே பாருங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின் வந்து இந்த மாடல், அதாவது இந்த மாடலுக்கு ஸ்கூல் புக்கில் கொஷினே இல்லை, சரிங்களா? நமக்கு ப்ரீவியஸ் இயர் டெட் எக்ஸாம்லேயும் இந்த மாடலில் கேள்வி கேட்கல. இதுக்கு முன்னாடி பார்த்தது ஒரு டெட் எக்ஸாம் கொஷின். ஸோ இந்த மாடலுக்கு இப்போ வரை கேள்வி கேட்கல, சொல்லித்தரேன். அடுத்த எதிர் அடுத்து கேட்கும்போது கேட்கும்போது கேட்பாங்க இந்த மாடல். ஓகே, ஸோ இந்த மாடல் ஸ்கூல் புக்லேயே இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த ப்ரீவியஸ் இயர், அதாவது பழைய புக் இருக்கு இல்லையா, பழைய எடிஷன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி இருந்த சமச்சீர் புக்கில் இருக்கக்கூடிய மாடல் எடுத்திருக்கோம். கவனிங்க, இடைநிலை அளவு Median கொஷின் கேட்டிருக்காங்க. ஓகே, அதே மாதிரி டேபிள் நீங்கள் என்ன செக் பண்ணணும், இங்கே வந்திருக்கிறது டைரக்ட் வேல்யூஸாக இருக்கணும், கிளாஸ் இன்டர்வலாக இருக்கக்கூடாது. டைரக்ட் வேல்யூஸாக தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் ஆர்டராக எழுதுவீங்க, அப்படி தானே? எப்படி இது ஆர்டராக தான் இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு. அப்போ ஆர்டராக ஒன் டூ த்ரீ ஃபோர்னு எழுதணும். ஒன் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு ஆர்டராக எழுதணும். ஸோ அந்த இதுக்கு நேராக வர்றது ஒன்று மூணு ரெண்டு நாலு எட்டு ரெண்டு. ஸோ அப்படி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, டேரெக்டாக நம்ம ஆன்சர் பெறுமா? ஸோ அப்படி எழுதும்போது ஃப்ரீக்குவென்சி இந்த மாதிரி தான் கிடைக்கும். கவனிங்க. ஸோ ஃப்ரீக்குவென்சி பார்த்துடணும். அடுத்தது என்ன பண்ணணும், குவிவு நிகழ்வெண் கண்டுபிடிக்கணும். சிஎஃப் என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட்டு ஒன்று இங்கே அப்படியே தான் வரும். அடுத்தது ஒன்று ப்ளஸ் மூணு நாலு, நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு, ஆறு ப்ளஸ் நாலு பத்து, பத்து ப்ளஸ் எட்டு பதினெட்டு, பதினெட்டு ப்ளஸ் ரெண்டு இருபது. ஓகே, ஸோ இது எல்லாத்தையும் கூட்டினாலும் அதே இருபது தானே கிடைக்கும். என்னோட வேல்யூ இருபது. ஸோ இங்கே தான் வாரோம். என்னோட வேல்யூ வந்திருக்கிறது ஒரு ஈவன் நம்பர், இரட்டை எண்ணா இருந்தால் இடைநிலை எப்படி சார் பார்க்கணும்? கவனிங்க, இந்த டேபிளில் என்னோட வேல்யூ ரெட்டைப்படையாக வந்தால் என்ன பண்ணணும்? ஓகே, ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா n by two n by two plus one ஞாபகம் வச்சுக்கோங்க, by two, n by two n by two plus one by two. புரியலையா? ஸோ சிம்பிளாக சொல்கிறேன். இந்த இருபத்தி ஒன்று சாரி இருபது பை டூ, இருபது பை ரெண்டுனா பத்தாவது டேர்ம், டென்த்து டேர்ம் ப்ளஸ் இருபது ப்ளஸ் ஒன், சாரி இருபது பை ரெண்டு ப்ளஸ் ஒன்று. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இருபது ப்ளஸ் ஒன்று இங்கே கிடையாது, மொத்தத்தில் இருபது பை ரெண்டு ப்ளஸ் ஒன்று, அதாவது பத்து ப்ளஸ் ஒன்று லெவன்த்து டேர்ம் பை டூ. அதாவது பத்து ப்ளஸ் பதினொன்று ரெண்டையும் கூட்டி ரெண்டால டிவைட் பண்ணிடக்கூடாது. இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே வருது இல்லையா, பத்தாவது டேர்ம் ப்ளஸ் பதினோராவது டேர்ம் ரெண்டையும் கூட்டி ரெண்டால டிவைட் பண்ணணும். அப்படின்னா இங்கே பார்க்கணும், பத்து பத்து இருக்கு இல்லையா, டேரெக்டாக பத்து, பத்தாவது டேர்ம் அப்படின்னா நாலு, பத்தாவது டேர்ம் அப்படின்னா நாலு, பதினோராவது டேர்ம் பதினொன்று இல்லை, பதினொன்றுக்கு மேலே என்ன இருக்கோ அதை தான் எடுக்கணும். அப்போ பதினோராவது டேர்ம்னா பதினெட்டுக்கு நேரம் அஞ்சு. புரியுதுங்களா? பத்தாவது டேர்ம்ன்றது பத்து டேரெக்டாக இருக்குது, அதோட டேர்ம் டேர்ம் வேல்யூ நாலு. பதினோராவது டேர்ம் இருக்காது, பதினொன்றுக்கு அப்புறம்னா பதினெட்டு, அதுக்கு நேராக இருக்க டேர்ம் வேல்யூ அஞ்சு. அப்போ பத்தாவது டேர்ம்னா நாலு, ப்ளஸ் பதினோராவது டேர்ம்னா அஞ்சு பை ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அப்போ நாலு ப்ளஸ் அஞ்சு பை ரெண்டு, அப்போ ஒன்பது பை ரெண்டு, அப்போ ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ன்றது ஆன்சராக கிடைச்சிரும். ஓகேங்களா? ஆன்சர் செக் பண்ணுவோமா? ஃபோர் பாயிண்ட் ஃபைவ், அவ்வளோதான். ஆப்ஷன் பியில் வருது நமக்கு இங்கே. Option B four point ஃபைவ்னு ரிசல்ட்டு கிடைச்சிரும். புரியுதுங்களா? ஸோ இப்போ அன்குரூப்டு டேட்டாவுக்கு பார்த்தோம், வகைப்படுத்தப்படாத பரவலுக்கு நம்ம நிகழ்வெண் கண்டுபிடிச்சிருக்கோம், சாரி இடைநிலை அளவு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ அடுத்தது குரூப்டு டேட்டா, அந்த கிளாஸ் இன்டர்வலோட கொடுத்தா எப்படி இருக்கும்? ஸோ அதுவுமே ப்ரீவியஸ் இயரில் கொஷினாக கேட்டிருக்காங்க. கவனிங்க, கொஷின் பாருங்க. இந்த கொஷின் இப்போ புக்கில் இருக்க மாடலுங்க, ninth standard example eight point one டூவில் இப்போ இருக்க புக்குங்க, எயிட் பாயிண்ட் ஒன் டூவில் இந்த மாடல் கொஸ்டின் இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு ப்ரீவியஸ் இயரில் இதையும் விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வித்தியாசமாக கேட்டிருந்தாங்க. ஸோ இது தெரிஞ்சால் தான் நம்ம அங்கே போக முடியும். அதனால் இந்த மாடலை ஃபஸ்ட்டு கவனிங்க. ஸோ இடைநிலை அளவு Median கண்டுபிடிக்கணும். கொடுக்கப்பட்ட இரநூறு குடும்பங்களோட வாராந்திர செலவு குறிப்புகளோட இடைநிலை அளவு என்ன? ஸோ சிம்பிளாக Median கண்டுபிடிக்கணும். மீடியனுக்கு ஒரு டேபிள் கொடுத்துட்டாங்க. அந்த டேபிள் எப்படி இருக்குன்னா கிளாஸ் இன்டர்வல். ஸோ இந்த மாதிரி இருக்கு. ஸோ குரூப்டு டேட்டாவாக இருக்கு. இதுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ என்ன சார் பண்ணணும்? எப்பயும் போல தான் ஃபர்ஸ்ட் இதை அப்படியே வரிசையாக எழுதணும். இங்கே ஏறு வரிசையில் தான் இருக்கும். Zero to thousand, thousand to two thousand, two thousand to three thousand அப்படியே ஆர்டராக தான் வரும். ஸோ இதை நீங்கள் வரிசையாக எழுதணும். எழுதிருமா? ஸோ அப்படியே ஆன்சர் பாருங்கள், டேரெக்டாக சொல்கிறேன். ஸோ நீங்கள் வரிசையாக எழுதுனீங்கன்னா உங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி ஒரு ரிசல்ட்டாக கிடைக்கும். பாருங்களேன். ஸோ இப்படி தான் கிடைக்கும். ஜீரோ டு தௌசண்ட், அதுக்கு நேரம் இருபத்தெட்டு இருந்துச்சு அந்த டேபிளில். Thousand to two thousand forty six, அதே மாதிரி two thousand to three thousand fifty four, three thousand to four thousand நாற்பத்தி ரெண்டு, ஃபார்ட்டி டூ ஃபேமிலிஸ் இருக்காங்க. Four thousand to five thousand month weekly செலவு பண்ணக்கூடிய தேர்ட்டி ஃபேமிலிஸ் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கு இது வரைக்கும் நமக்கு கொடுத்துருந்த டேபிள் வேல்யூ. அடுத்து என்ன பண்ண போவீங்க? எப்பயும் போல் சிஎஃப் குமுலேட்டிவ் ஃப்ரீக்வன்சி கண்டுபிடிப்பீங்க. அதாவது குவிவு நிகழ்வு என்ன வரணும்? இருபத்தெட்டு அப்படியே வரணும். இருபத்தெட்டை நாற்பத்தாறையும் கூட்டி இங்கே போடணும். எழுபத்தி நாலு, எழுபத்தி நாலு ப்ளஸ் ஐம்பத்தி நாலு நூற்றி இருபத்தெட்டு, நூற்றி இருபத்தெட்டு ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டு நூற்றி எழுபது, நூற்றி எழுபது ப்ளஸ் முப்பது இரநூறு. ஸோ என்னோட வேல்யூ இது எல்லாத்தையும் கூட்டினா டூ ஹண்ட்ரட் வருது. புரியுதுங்களா? இது வரைக்கும் அங்கே பார்த்தா அதே மாடலில் ஒரு அப்படியே அப்ளை பண்ணி செக் பண்ணுறோம். ஓகே, ஸோ இங்கே இது இந்த மாதிரி டேட்டாவாக இருக்கனால ஃபார்முலா படி போகணும். அந்த ஃபார்முலா என்ன சார் அப்படின்னா, Median கண்டுபிடிக்கணும் அப்படின்னா median is equal to L plus N by two minus M by F into C அப்படின்றதான் ஃபார்முலா. ஸோ இந்த ஃபார்முலாலாம் நீங்கள் படிக்கணும்னு அவசியம் இல்லை, நான் சொல்கிறது மட்டும் கவனிங்க. ரைட், இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இங்கே வந்து ஒற்றைப்படை எண், இந்த எண்ணோட வேல்யூ ஒற்றை எண், இரட்டை எண், ஆட் ஈவன்லாம் பார்க்க தேவையில்லை, டேரெக்டாகவே இது ஈவனாக தான் வரும். ஓகே, ஸோ இதோட வேல்யூ அப்படியே டேரெக்டாக என் பை டூ கண்டுபிடிக்கணுங்க. N by two N by two கண்டுபிடிக்கணும். என்னோட வேல்யூ ஹண்ட்ரட் அப்படின்னா n by two sorry two ஹண்ட்ரட்னா N by டூவோட வேல்யூ ஹண்ட்ரட், கரெக்டுங்களா? அப்போ நூறு, அந்த அதை தான் இங்கே மார்க் பண்ணணும். புரியுதுங்களா? என் பை என் இல்லைங்க, என் பை டூ கண்டுபிடிக்கணும். அந்த வேல்யூவை தான் இங்கே மார்க் பண்ணணும். நூறு இல்லைன்னா என்ன பண்ணணும்? நூறுக்கு மேலே என்ன இருக்கோ அதை எடுத்துக்கிறணும். அப்போ நூறுக்கு மேலே நூற்றி இருபத்தெட்டுன்னு எடுத்துக்கிறீங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த கேப்பில் தான் இரநூறு சாரி ரெண்டாயிரம் டு மூவாயிரம், இது ரெண்டுக்கும் நடுவில் தான் நமக்கு ரிசல்ட் வரப்போகுது. ஆப்ஷனை கூட நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ரெண்டாயிரம் டு மூவாயிரத்துக்குள்ளே என்ன வருதோ அதான் ரிசல்ட். ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கா, அப்படியே அடித்தா கூட ஆன்சர் ரைட். புரியுதுங்களா நான் சொல்கிறது? அப்போ இந்த மாடலுக்கு இடைநிலை நீங்கள் எப்படி தான் பார்க்கணும். என் பை டூ கண்டுபிடிச்சா நூறு, நூறுக்கு மேலே நூற்றி இருபத்தெட்டு. அப்போ இந்த கேப்பில் தான் ரெண்டாயிரம் டு மூவாயிரத்துக்கு இடையில தான் உங்களுக்கு Median வரணும், இடைநிலை அளவு. ரெண்டாயிரம் டு மூவாயிரத்துக்கு இடையில ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது அப்படின்னா அதான் ஆன்சர். ஓகேவா? ஸோ அப்படி கூட அடிக்கலாம், இல்லைன்னா மெத்தட் படி போயிடும். கவனிங்க. ஸோ இதில் இதுதாங்க எம், இது எஃப், இது வந்து எஃப், இதுதான் எம். இந்த வேல்யூக்கு முன்னாடி இருக்கிறது எம், புரியுதுங்களா? இது நேராக இருக்கிறது எஃப், இதுதான் எம். ஓகே, அதே மாதிரி எல்லுன்றது என்ன அப்படின்னா இந்த இன்டர்வல், இதுதான் இடைநிலை பிரிவு அப்படின்னு சொல்லுவாங்க. மீடியனோட கிளாஸ் இன்டர்வல் இதுதான். ஸோ இதில் லோவர் வேல்யூ, சின்ன வேல்யூ, இது ரெண்டுல பெருசுல, இது இதில் ரெண்டுல எது சின்னது? ரெண்டாயிரம், டூ தௌசண்ட். ஸோ இதுதான் எல்லு. ஓகே, வேற என்ன வேணும்? L N by two M F C. C என்ன சார் அப்படின்னா இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம், இந்த difference zero to thousand, thousand to two thousand இருக்குல்ல, இந்த கிளாஸ் இன்டர்வலுக்கு இட இடைப்பட்ட டிஃபரன்ஸ் என்னவோ அதான் சி. அப்போ சி எவ்வளோ வரும்? ஆயிரம் தானே, ஆயிரம் ஆயிரமாக தான் இருக்குது. அப்போ சியோட வேல்யூ தௌசண்ட். இப்போ அப்ளை பண்ணுவோமா? அப்போ எல்லோட வேல்யூ எல் எவ்வளோ சார்? எல்லு ரெண்டாயிரம், two thousand plus N by two வந்து ஹண்ட்ரட் மைனஸ் எம்மோட வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தா செவன்ட்டி ஃபோர் டிவைட் எஃபோட value fifty four into thousand, சியோட வேல்யூ தௌசண்ட். அவ்வளோதான், முடிஞ்சு. அப்போ இங்கே எவ்வளோ வரும்? டுவெண்ட்டி சிக்ஸ் வருமா? Twenty six divided by fifty four into thousand. So டோட்டலாக இதை சால்வ் பண்ணிங்கன்னா நானூற்றி எண்பத்தொன்று புள்ளி அஞ்சு, ஃபோர் எயிட்டி ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு வரும். அதோட டூ தௌசண்டை ஆட் பண்ணால் ரிசல்ட் அப்போ two thousand four hundred eighty one point five அப்படின்னு கிடைக்கும். அது ரெண்டு எதுக்கு இடையில வருது? ரெண்டு ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தொன்று புள்ளி அஞ்சுன்றது இது ரெண்டுக்கு நடுவில் தானே வரும். இப்போ ஆன்சர் செக் பண்ணி பாருங்கள். நோட் பண்ணிட்டீங்களா? ஆன்சர் போயிடுவோம். இப்போ ஆன்சர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேள்வி பார்க்கும்போதே அந்த ரெண்டாயிரத்துக்கும் மூவாயிரத்துக்கும் இடையில வரக்கூடியதான் ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கா, அப்போ அதான் ஆன்சர் சொன்னேன். அப்போ ஆப்ஷன் பி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணி போட்டுடலாம். புரியுதுங்களா? ஓகே, அவ்வளோதான். புரியுதுங்களா அந்த மெத்தட்? அவ்வளோதான். ஸோ இதில் நமக்கு ப்ரீவியஸ் இயரில் எப்படி கேட்டிருந்தாங்களோ அந்த கொஷினை கொடுக்குறேன், நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். கொஷின் பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். asiriyar thaguthi thervu பேப்பர் டூ எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி நாலாம் தேதி ஆஃப்டர்நூன் செஷனில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? மொ நூற்றி எட்டாவது கொஷினாக இருக்குது இந்த கொஷின். ஸோ அந்த அந்த கொஷின் செட்டில் பாருங்கள். இது எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா ninth standard example eight point one த்ரீல இருந்த கொஷினை அப்படியே கேட்டிருந்திருக்காங்க. ஓகே, கவனிங்க. ஸோ என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னா இடைநிலை அளவை கொடுத்துட்டாங்க. மீடியனோட வேல்யூ டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னா இந்த டேபிளில் எக்ஸோட வேல்யூ என்னவா இருக்கும் அப்படின்றது தான் கேள்வி. புரியுதுங்களா? ஸோ அதே மாதிரி தான் கிளாஸ் இன்டர்வலில் இருக்குது. ரைட்? இது என்னது? குரூப்டு தானே? குரூப்டா அன்குரூப்டா? எஸ், குரூப்டு டேட்டான்னு சொல்லுவோம். ஸோ இப்படி இருக்குது. இதில் எக்ஸோட வேல்யூ என்ன, மீடியன் கொடுத்துட்டாங்க. ஓகே, தெரிஞ்சவங்க ட்ரை பண்ணுங்கள். அப்படியே பாஸ் பண்ணி வச்சுட்டு ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். தெரியாதவங்க கவனிங்க. ஸோ ஒர்க் இதில் ஒரு சின்ன சேஞ்ச் இருக்குது, நீங்கள் எப்படி கண்டுபிடிக்க போகிறீங்கன்றதை பார்ப்போம். ஓகே, கவனிங்க. இதை அப்படியே அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நமக்கு டைரெக்டாக உங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டேட்டா கிடைக்கும். ரைட். ஸோ இதான் நமக்கு கொஷினில் கொடுத்துருக்குது. என்ன கொடுத்துருக்காங்க? பத்து zero to ten, ten to twenty, twenty to thirty, thirty to forty, forty to fifty. So இதுதான் ஃப்ரீக்குவென்சி, அதாவது நிகழ்வெண் அங்கே கொடுத்துருந்தது ஆறு இருபத்தி நாலு எக்ஸு பதினாறு ஒன்பது. இந்த எக்ஸோட வேல்யூ தான் கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி சிஎஃப் குமுலேட்டிவ் ஃப்ரீக்குவென்சி, அதாவது குவிவு நிகழ்வெண் கண்டுபிடிக்கிறது எப்படி கண்டுபிடிக்கணும்? ஆறு இங்கே வரணும், ஆறு ப்ளஸ் இருபத்தி நாலு முப்பது, முப்பது ப்ளஸ் எக்ஸ் நு அப்படியே தான் வரணும். முப்பது ப்ளஸ் பதினாறு நாற்பத்தாறு தானே? நம்பரை நம்பரை கூட்டிக்கலாம். நாற்பத்தாறு ப்ளஸ் எக்ஸு, நாற்பத்தாறு ப்ளஸ் ஒம்பது ஐம்பத்தஞ்சு ப்ளஸ் எக்ஸ், அதாவது என்னோட வேல்யூ ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் எக்ஸ்ன்னு கிடைக்குது.
ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என்னோட வேல்யூ தெரிஞ்சால் தானே என் பை டூ கண்டுபிடிக்க முடியும். ஸோ அது அந்த இடத்துல சில பேருக்கு டவுட் ஆகி நிற்கும். கரெக்ட் தானே? ரைட். ஸோ என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னா Median கொடுத்துட்டாங்க. இடு இடைநிலை அளவு, இடைநிலை அளவு அவங்களே கொடுத்தாங்க இருபத்தி நாலு. இடைநிலைன்றது எங்கே வரணும்னு சொல்லியிருக்கோம்? இந்த இதில் தான் இடைநிலை வரணும். அந்த இடைநிலை இருபத்தி நாலு எங்கே வரும்? இருபது டு முப்பது இந்த ரேஞ்சில் தான் இடைநிலை வரணும். இதுதான் இடைநிலை பிரிவு, அதாவது Median கிளாஸ் இன்டர்வல் இதுதான். ஸோ இந்த இந்த ஏரியாவில் தான் நமக்கு இடைநிலை கிடைச்சிருக்கு. இருபத்தி நாலுன்றது டுவெண்ட்டி டு தேர்ட்டிக்கு இடையில தான் கிடைக்கணும். ஸோ அப்போ இடைநிலை பிரிவு இதுதான். அப்போ எல்லோட வேல்யூ என்னது? டுவெண்ட்டி. இதுதான் எஃப் தெரியும்ல, இதுதான் எஃப், இது எம். ஓகே, சியோட வேல்யூ உங்களுக்கு தெரியும். டிஃபரன்ஸ் எவ்வளோவா? பத்து பத்தா தானே இருக்குது டிஃபரன்ஸ். ஓகே, அப்போ சியோட வேல்யூ டென்னு. அப்போ ஃபார்முலா படி median is equal to L plus N by two minus M by F into C. Okay, so அப்போ எல்லோட வேல்யூ டுவெண்ட்டி, இடைநிலை அளவு twenty four plus N by two எவ்வளோ அப்படின்னா ஐம்பத்தஞ்சு ப்ளஸ் எக்ஸு, ஐம்பத்தஞ்சு plus X by two minus எம்மோட value எவ்வளோ சார்? எம் எவ்வளோன்னு பார்த்தா முப்பது டிவைடட் எஃபோட value X into ten into சியோட வேல்யூ டென். ஸோ இது வரைக்கும் புரியுதா எல்லாருக்குமே? அவ்வளோதாங்க. அப்படியே சால்வ் பண்ணால் ஆன்சர் வந்துடும். இந்த டுவெண்ட்டி எங்கிட்டு கொண்டு வந்துருவோமே. டுவெண்ட்டி எங்கிட்டு கொண்டு வந்தால் டுவெண்ட்டி ஃபோர் ப்ளஸ் ப்ளஸ் இருபது இங்கிட்டு வரும்போது மைனஸுங்க. இருபத்தி நாலில் இருபது போச்சுன்னா நாலு. ஓகே, அப்போ நாலுன்னு இருக்கும் இங்கிட்டு. இந்த எக்ஸு சரி வேணா ஒவ்வொரு ஸ்டெப்பாக எழுதவா? அப்போ நாலு is equal to இங்கே என்ன இருக்குன்னா ஐம்பத்தஞ்சு plus X by two minus thirty divided X into ten. Okay, so இந்த எக்ஸ் இங்கே மல்டிப்ளை பண்ணால் ஃபோர் எக்ஸ்ன்னு வரும். ரைட், இங்கே என்ன ஆகும்? எப்பயுமே தெரியுங்களா, ஒரு பின்னம் மைனஸ்லேயே ப்ளஸ்லேயே ஒரு நம்பர் வந்தால் கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். இந்த ரெண்டாலும் இங்கே இப்போ இருக்கணும். ரெண்டு இன்ட்டு முப்பது அறுபதுங்க. அப்போ ஐம்பத்தஞ்சு ப்ளஸ் எக்ஸு ப்ளஸ் மைனஸ் அறுபது பை டூ. இந்த எக்ஸு தான் இங்கே வந்துருச்சு, இந்த எக்ஸ் இங்கே வந்துருச்சு, ஃபோர் எக்ஸ். ஸோ இதை மட்டும் சால்வ் பண்ணால் இது கிடைக்கும். இன்ட்டு டென்னு அடிச்சு கொடுங்க. ஓ ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டா பத்து. பெருக்கல்ல இருந்தால் அடிச்சு கொடுக்கலாம் இல்லையா? ஸோ இதை ப்ராக்கெட்டில் போடுங்க, அப்போ தான் குழப்பாது. ஓகே, அஞ்சு. இப்போ என்ன ஆகும் சார்? ஐம்பத்தஞ்சு மைனஸ் அறுபது, அப்போ எக்ஸு மைனஸ் அஞ்சுன்னு கிடைக்கும். கரெக்டு தானே? எக்ஸ் ஏன்னா அறுபதுல ஐம்பத்தஞ்சு போச்சுன்னா அஞ்சுங்க. அப்போ X minus five into five into five is equal to four x. அப்போ இதை மல்டிப்ளை பண்ணி பாருங்களேன். அஞ்சை உள்ளால உள்ள பெருக்குனா என்ன சார் ஆகும்? இது அஞ்சு எக்ஸாக மாறும். இங்கே எழுதுவா அஞ்சு எக்ஸு ஐயஞ்சா இருபத்தஞ்சு மைனஸ் இருபத்தஞ்சு. ஸோ அப்போ அஞ்சு எக்ஸ் மைனஸ் இருபத்தஞ்சு is equal to இங்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னா நாலு எக்ஸ் இருக்குது. அவ்வளோதான். இப்படி தானே கிடைக்கும். அப்போ இருபத்தஞ்சு எங்கிட்டு கொண்டு வாங்க, டுவெண்ட்டி ஃபைவ். நாலு எக்ஸ் அங்கிட்டு போச்சுன்னா அஞ்சு எக்ஸில் நாலு எக்ஸ் போச்சுன்னா வெறும் எக்ஸ். அப்போ எக்ஸோட வேல்யூ டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு நமக்கு ரிசல்ட்டு கிடச்சிரும். ஓகே, ஆன்சர் செக் நோட் பண்ணிக்கோங்க. ஆன்சர் செக் பண்ணுவோம், பண்ணிடலாம். ஆன்சர் பாருங்க. அப்போ எக்ஸோட வேல்யூ டுவெண்ட்டி ஃபைவ்னு நமக்கு கிடச்சிரும். கரெக்டுங்களா? ஸோ இவ்வளோதான் Median இடைநிலை அளவை பொறுத்தளவில் டேபிளாக கொஷின் கேட்கும்போது சிம்பிள். மொத்தம் நாலு சம் பார்த்தோம். அந்த ஃபர்ஸ்ட் மாடல் என்ன சொன்னோம்? கிளாஸ் இன்டர்வல் இல்லாமல் இருக்கக்கூடிய டைரக்ட் வேல்யூவாக இருந்தால் அப்படி பார்க்கணும். அதுலேயும் ஆட் நம்பர் ஈவன் நம்பர், ஒற்றை எண் இரட்டை எண் என்னோட வேல்யூ சேஞ்ச் ஆகும்போது பிரியும். அது ஒரு சம் சொல்லி கொடுத்தோம். இங்கே ஆட் நம்பர் ஈவன் நம்பர்னா பிரியாது, ஒரே மாடல் தான். ஆனால் எக்ஸை வச்சுலாம் அப்படி கேள்வி கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ இவ்வளோதான். ஸோ இது அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்தா போதும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா மோட் முகடை பற்றி பார்க்கணும். சரிங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.